தமிழகத்தில் மும்மொழி கொள்கைக்கு தமிழகம் முழுவதும் திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தொகுதியில் உள்ள எல்லாபுரம் வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றியத்தில் கன்னிகைப்பேர், பெரியபாளையம், பணப்பாக்கம், தண்டலம், ஊத்துக்கோட்டை பேரூர், பூண்டி ஒன்றியத்தில் போந்தவாக்கம் ஆகிய பகுதிகளில் பேரணியாக சென்று பொதுமக்களுக்கு, வணிகர்களுக்கு இந்தி திணிப்பு குறித்த துண்டு பிரசுரம் வழங்கினார். இதில் ஒன்றிய செயலாளர்கள் P. J. Murthy, A. Sathyavelu, T. K. Chandrasekar, Uthukottai Perur செயலாளர் அபிராமி குமரவேல் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் MSK Rameshraj, Gummidipoondi MLA TJ Govindarajan மற்றும் கட்சி நிர்வாகிகள் பேரணியாக சென்று இந்தி திணிப்பு குறித்து துண்டு பிரசுரங்களை வழங்கினார். நிகழ்ச்சியின் முன்னதாக மாவட்ட பொறுப்பாளர் MSK ரமேஷ்ராஜிற்கு எல்லாபுரம் ஒன்றியம் மற்றும் ஊத்துக்கோட்டை பேரூரில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் பகலவன், பொதுக்குழு உறுப்பினர் AV Ramamurthy, மாவட்ட பிரதிநிதிகள் VP Ravikumar, Venkatachalam, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் KV Lokesh, துணை அமைப்பாளர் சங்கர், பேரூராட்சி தலைவர் அப்துல் ரஷீத், துணைத் தலைவர் குமரவேல், பெரியபாளையம் ஐ. ராஜா, அப்புன் உள்ளிட்ட ஏராளமானோர் பலர் கலந்து கொண்டனர்.
வடமதுரை சார்பில் துணை அமைப்பாளர் லோகேஷ் அவர்கள், அசோக் அவர்கள், துணை அமைப்பாளர் அசோக், சுந்தர்,
அனைவருக்கும் சார்பாக பகல் நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, அவர்களுக்கும் தகவல் தொழில்நுட்ப அணி இணை செயலாளர் CH அவர்களுக்கும் பிரிச்சுட்டு சட்டப்பேரவை உறுப்பினர் TJ Govindarajan அவர்களுக்கு.
Yeah.